குருவின் சஞ்சாரத்தால் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29 வந்து உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சியாகி 4ஆம் வீட்டுக்கு போய் நாளில் சனி சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால அர்த்தாசிரம சனின்ற ஒரு அமைப்பை சொல்லுவோம். சனி அர்த்தாசிரம சனி ஏற்படுற சமயத்தில் சனி போய் நாளில் ராகுவோட சேர்ந்து சஞ்சரிப்பார். சனி போய் ராகுவோட சேர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை 4ஆம் வீட்டில் வர்றது அவ்வளோ ஒன்றும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் வந்து மார்ச் 29லேருந்து மே 18 வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் தேவையில்லாத அலைச்சல்கள், இருக்கிறத அனுபவிக்க இடையூறுகள், அம்மா யாராக இருந்தாங்கன்னா வீட்டில் வயசு மூத்தவங்க தாய் இருந்தாங்கன்னா தாய்க்கு வந்து ஆரோக்கிய பாதிப்புகள், வண்டி வாகனம்.